வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நம்ம திருப்புகழ் ஆரம்பித்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். இந்த ரெண்டாவது பதிவு. ஸோ இப்போ திருப்புகழ் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிலடங்காத நமக்கு வந்து நன்மைகள் இருக்குது. எது வேணும் உங்களுக்கு, வறுமை போகணும், இல்லை செல்வம் வரணும், நோய் நொடி போகணும், எல்லாத்துக்குமே இருக்குது. இது வந்து என்னன்னா இந்த பாடலோட பலன்களை சொல்லி நம்ம சொன்னோம்னா நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம இன்று ஒரு தகவல் நமக்கு அதுதான் பார்க்க போகிறோம். இந்த திருப்புகழ் வந்து என்னன்னா முருகனே வந்து முத்து முத்தாய் பாடுன்னு சொல்லி முதல் வரி எடுத்து கொடுத்துருக்காரு. அப்ப இதுதான் முதல். அப்ப எந்த காரியம் செஞ்சாலும் இந்த திருப்புகழை பாடிட்டு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அது நமக்கு நன்மையை தரும்ன்றதுல எந்தவித ஐயமும் இல்லை. இனி வரப்போற நாட்கள்ல அந்த திருப்புகழோட பலன்களை சொல்லி தான் நான் சொல்ல போறேன். பாருங்க, நம்ம இந்த பாட்டை படிப்போம், பாடுவோம். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி தரவன் முத்துக்கொரு வித்துக்கொருவரை என ஓதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி பரவன் முத்திக்கொரு முத்துக்கொருவரை என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்கத்து அமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத் அமரர் பேண. பத்து தலை தத்த கணைதோடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதோடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு வட்டப்பகல் பட்டத் திகிரியில் இரவாக. பத்தர் கிரிதத்தை கடவிய பச்சை புயல் மச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. தித்தி துவத்த பரிபுர நிறுத்த பதமைத்து பைரவி இத்திக்கொட்கட நட்கு கழுதொடு கழுகாட. தித்தி தெய்வத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கட் கட நடிக்க கழுதொடு கழுதாட. திக்கு பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை. கொட்பொற் நட்பற்ற அவுணரை வெட்டி பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பொரவல பெருமாளே.
கொட்பு என நட்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்த பொருவள பெருமாளே. என்னங்க இந்த திருப்புகழ் படிச்சிருக்கு பிடிச்சிருக்குங்களா? இந்த மாதிரி நான் ஒவ்வொரு பாட்டும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பாடலை பாடிட்டு எந்த வேலையும் தொடங்குங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்லது நடக்கும். சத்தியம் உறுதி. நன்றி, வணக்கம்.